السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை இந்த வகுப்பிலே நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த தொடரில் இன்றைய வகுப்பில் 225வது வசனத்திலிருந்து நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த 225வது வசனத்திலிருந்து
226.
என்ன மாலிக் பாய்?
226, 225 முடிஞ்சிச்சு.
226வது வசனத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். 206வது வசனத்திலிருந்து 237வது வசனம் வரைக்கும், 226லிருந்து 237வது வசனம் வரைக்கும் அல்லாஹு தஆலா தலாக்குடைய பல்வேறு சட்டங்களை நமக்கு தெளிவுபடுத்துகிறான். அதிலே 226வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், லில்லதீன யுலூன மின் நிசாஇஹிம் தரப்புசு அர்பஅதி அஷ்ஹுர் ஃபஇன் ஃபாஉ ஃபஇன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். தமது மனைவியருடன் உறவு கொள்வதில்லை என சத்தியம் செய்வோருக்கு 4 மாதங்கள் அவகாசம் உண்டு. அதற்குள் அவர்கள் திரும்பிவிட்டால் நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையவன். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, குடும்ப வாழ்க்கை என்று சொல்கிற போது பல்வேறு பிரச்சினைகள் வருவது என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகும். இஸ்லாம் அல்லாஹுடைய மார்க்கம் என்கிற வகையில் மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சினைகளுக்குமான தீர்வுகளை தரக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த வசனத்திலே ஈலா என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டம் பற்றி அல்லாஹு தஆலா தெளிவுபடுத்துகிறார். ஈலா என்று சொன்னால் சில நேரங்களில் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் பிரச்சனை ஏற்படுகிற போது கணவன் மனைவியை பார்த்து உன்னோடு நான் தாம்பத்தியத்தில் ஈடுபட மாட்டேன் என்று சத்தியம் செய்வது. இதைத்தான் ஃபிக்ஹிலே அரபியிலே ஈலா என்று சொல்லப்படும். ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை பார்த்து உன்னோடு நான் தாம்பத்தியத்தில் ஈடுபட மாட்டேன் என்று அல்லாஹின் மீது சத்தியமிட்டு சொல்வது. இவ்வாறு சத்தியமிட்டு சொல்லும்போது ஒரு கால எல்லையை அவர்கள் நிர்ணயிக்கக்கூடிய நடைமுறையும் ஆரம்பத்தில் இருந்திருக்கிறது. இங்கே அல்லாஹு தாலா சொல்கிறான், ஒரு மனைவி இவ்வாறு சொல்லப்பட்டு விட்டால் 4 மாதங்கள் அவள் காத்திருக்க வேண்டும். அதாவது நான் உன்னோடு தாம்பத்தியத்தில் ஈடுபட மாட்டேன் என்று சொல்வதனால் விவாகரத்து ஏற்பட்டு விடாது. 4 மாதங்களுக்கு கணவன் தன்னோடு சேருவானா என்று எதிர்பார்த்திருக்க வேண்டும். 4 மாதங்கள் முடிவில் அவள் கணவனை அழைத்து அவனோடு சேர்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அப்படி சேர்ந்து விட்டால் ஃபஇன் ஃபாஉ ஃபஇன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், அவர்கள் 2 பேரும் சேர்ந்து விட்டால் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாகவும் மன்னித்து மறைக்கக்கூடியவனாகவும் இரக்கம் காட்டக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அப்படி அவர்கள் 2 பேரும் சேர தவறினால் மனைவி கணவனை அழைக்கிறாள், அவன் பதில் தரவில்லை, அவன் தன்னுடைய போக்கிலே பிடிவாதமாக இருந்தால் மனைவி காது இடத்திலே செல்ல வேண்டும். சென்று அதற்கு பிறகு மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த 4 மாதம் வரைக்கும் அவர்கள் காத்திருக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா இங்கே சொல்கிறான். அதற்கிடையில அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப 4 மாதங்கள் முடிவில் கணவன் சேர்ந்து விட்டால் பிரச்சனை இல்லை. 4 மாதங்களுக்கு மேலாக அவன் அவ்வாறு இருந்து விட்டால் அவன் செய்த அந்த சத்தியத்திற்காக, அந்த ஈலாவுக்காக வேண்டி அவன் கஃபாரா குற்றப்பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை உலமாக்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதாவது சத்தியம் பிழையான தவறான சத்தியம் செய்து அந்த சத்தியத்தை முறித்தால் அதற்கென்ன குற்றப்பரிகாரமோ அந்த குற்றப்பரிகாரத்தை அவர் நிறைவேற்ற வேண்டும் என்று உலமாக்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள்.
இரண்டு பேரும் சேர்கிற ஐடியா இல்லை. ஃபஇன் அஸமு தலாக், நாம் தலாக்குக்கு செல்வோம் என்று விரும்பினால், ஃபஇன் அல்லாஹ சமீஉன் அலீம், நிச்சயமாக அல்லாஹு தஆலா அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை செவிமடுக்கக்கூடியவனாகவும் அவர்களுடைய செயல்களையும் உள்ளங்களில் அவர்கள் மறைத்து வைத்திருப்பவற்றையும் நன்கறிந்தவனாகவும் இருக்கின்றான் என்று 227வது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தில் 227வது வசனத்தில் தலாக் சொல்வதனுடைய சட்டத்தை அல்லாஹு தாலா இங்கே உணர்த்துகிறார். பொதுவாகவே இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக இருப்பது தலாக். குடும்ப வாழ்க்கையில் இணக்கப்பாடு இல்லாத போது கணவன் மனைவியிடமிருந்து பிரிந்து கொள்வது, அவளை விவாகரத்து செய்வது தலாக் என்று சொல்லப்படும். அதே போல ஒரு மனைவிக்கும் அல்லாஹு தாலா அந்த உரிமையை கொடுத்திருக்கிறான். அவளுக்கும் கணவனோடு சேர்ந்து வாழ முடியாத சூழ்நிலை இருந்தால் அவள் கணவனிடமிருந்து விவாகரத்து பெற்றுக்கொள்கிற உரிமையையும் இஸ்லாம் கொடுத்திருக்கிறது. அதை ஹுல் முஹாலஆ என்று நாம் குர்ஆனுடைய மொழியிலே அறியக்கூடியதாக இருக்கிறது. இப்போ கணவன் விவாகரத்து செய்தால் அது தலாக். மனைவி கணவனிடமிருந்து விவாகரத்தை கேட்டு பெற்றால் அதை ஹுல் அல்லது முஹாலஆ என்று சொல்லப்படும். அதே நேரத்தில் சில நேரங்களில் ஒரு ஜட்ஜ், இஸ்லாமிய நீதிபதி, அவரை காதி என்று நாம் சொல்லுவோம். அந்த காதியாக இருக்கக்கூடியவர் அவர்கள் இரண்டு பேரையும் பிரித்து வைக்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார். கணவனையும் மனைவியையும் பிரித்து வைக்கிறார், அதாவது அவர் பிரித்து விடுவது, விவாகரத்திற்கு அவர் இவர்களை உள்ளாக்குவது. இதை சட்டக்கலை அறிஞர்கள் ஃபுகஹாக்கள் ஃபசஹ் என்று சொல்வார்கள், ஃபசஹ் செய்வது என்று. ஆனால் இன்று பொதுவாக மக்கள் மத்தியிலே ஃபஸ்ஹும் ஹுல்உம் ஒரே கருத்தில் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது இங்கே கவனிக்கத்தக்க ஒன்றாகும். இப்போ பெண் விவாகரத்து கேட்டு போனால் அதை ஃபஸ்ஹ் என்று அல்லது ஹுல் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே பெண் விவாகரத்து கேட்டு போவது ஹுல் என்றும், ஜட்ஜ் காதி அவர்களை அவருடைய சில தீர்மானங்கள் அடிப்படையில் பிரித்து வைப்பதை ஃபஸ்ஹ் என்றும் சட்டக்கலையில் குறிப்பிடப்படும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக குடும்ப வாழ்க்கையில் தலாக் என்பது ஒரு பெரிய சொல்யூஷன் ஆகும், ஒரு பெரிய தீர்வாகும். ஆனால் தலாக்கை எடுத்தேன் கவிழ்த்தேன் என்கிற நிலைக்கு கொண்டு போக முடியாது என்பதை தலாக் பற்றி வரக்கூடிய குர்ஆன் வசனங்கள், ஹதீஸ்கள், அது பற்றி இஸ்லாமிய சட்ட அறிஞர்கள் சொல்லக்கூடிய வரையறைகளை பார்க்கிற போது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அபுகதுல் ஹலாலி இலல்லாஹி அத்தலாக், அபுகதுல் ஹலாலி இலல்லாஹி அத்தலாக், ஹலாலிலே அல்லாஹுக்கு வெறுப்பான ஹலால் தலாக்காகும் என்கிற ஒரு செய்தி பரவலாக மக்கள் மத்தியிலே இருக்கிறது. அதாவது ஹலால்களில் அல்லாஹுக்கு வெறுப்பான ஹலால் தலாக்காகும் என்பது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த செய்தி பலவீனமானதாகும். அபகதுல் ஹலாலி இலல்லாஹி அத்தலாக் என்பது பலவீனமான ஒரு செய்தியாகும். எனவே நாம் அதை ஆதாரமாக கொண்டு வர முடியாது. அதே நேரத்தில் ஒரு பெண் நியாயமான காரணங்கள் இல்லாமல் தன்னுடைய கணவனிடத்தில் விவாகரத்தை கேட்பாளாக இருந்தால் அவள் சுவர்க்கத்தின் வாடையை கூட நுகரமாட்டாள் என்று வரக்கூடிய ஹதீஸ் சஹீஹானதாகும். ஒரு பெண் நியாயமான காரணங்கள் இல்லாமல் தன்னுடைய கணவனிடத்தில் விவாகரத்து கேட்டால் அந்த பெண் சுவர்க்கத்தின் வாடையை கூட நுகரமாட்டாள் என்று வரக்கூடிய ஹதீஸ் சஹீஹானது. இப்போ தலாக்கை பற்றி இந்த இடத்தில் சில செய்திகள் சொல்லப்படுகின்றன. நாம் ஆரம்பத்தில் சொன்னது போல 226 237 வரை உள்ள வசனங்களிலே தலாக்கை பற்றிய செய்திகள் சொல்லப்படுகின்றன. அதே நேரத்தில் வேறு இடங்களிலும் இந்த தலாக்கை பற்றிய விளக்கங்கள் சொல்லப்படுவதை நாம் பார்க்கலாம். சூரத்து தலாக் என்றே ஒரு அத்தியாயத்தை அல்லாஹு தஆலா இறக்கி வைத்திருப்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே குடும்ப வாழ்க்கையில் தலாக் என்பது ஒரு சொல்யூஷனாக இருந்தாலும் அதை நாம் நினைத்தபடி பயன்படுத்த முடியாது. அதற்கென்று வரையறைகள் இருக்கின்றன என்பதை நாம் மிக கவனமாக புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, குடும்ப வாழ்வு என்று வந்தால் நிச்சயமாக பிரச்சனைகள் தவிர்க்க முடியாமல் போகும். ஒரு சந்தர்ப்பத்தில் புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், நபீல் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியரோடு ஒரு மாதம் ஈலா செய்திருந்தார்கள். ஒரு மாத காலம் உங்களோடு நான் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட மாட்டேன் என்று சத்தியம் செய்திருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ நபீல் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் பிரச்சனை வந்திருக்கிறது. ஆனால் குடும்ப வாழ்க்கையின் நோக்கமே பிரச்சனை அல்ல. இதுதான் நாம் இங்கே புரிய வேண்டிய முக்கியமான விஷயமாகும்.
சில இடங்களில் நம்ம பார்த்தால் அவர்களுடைய புரிதல் குடும்ப வாழ்க்கைன்னா தொடர்ந்து பிரச்சனைப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைத்து பிரச்சனையோடே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வெளி உலகத்திற்கு ஒரு நாடகம் ஆடிக்கொண்டு உள்ளே அவர்கள் தொடர்ச்சியான பிரச்சனைகளோடு இருப்பதை பார்க்கிறோம். புரிந்துணர்வு கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கோபித்துக் கொள்வது, முரண்பட்டு கொள்வது, சண்டை செய்வது. தொடர்ச்சியாக அந்த வீட்டில் நீங்கள் பார்த்தால் இருக்கிற குழந்தைகள் மனச்சிதைவுக்குள்ளாக்கப்படுவதை பார்க்கிறோம். இவர்கள் கணவனும் மனைவியும் தொடர்ச்சியாக மேற்கொள்ளக்கூடிய சண்டைகளால் குழந்தைகளுடைய மனங்களிலே சிதைவுகள், பாதிப்புகள் ஏற்பட்டு அவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அவ்வப்போது பிரச்சனை வந்து போவது என்பது ஒரு சாதாரணமான அம்சமாகும். ஆனால் குடும்ப வாழ்க்கையை பிரச்சனைக்காகத்தான் என்று வாழ்வது என்பது ஒரு புத்திசாலித்தனமான வாழ்க்கை கிடையாது. குடும்ப வாழ்க்கையின் அடிப்படையான நோக்கம் மகிழ்ச்சியாகும், சக்கீனத்தாகும். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே இதை வலியுறுத்தி சொல்கிறார். குடும்ப வாழ்க்கையின் அடிப்படையான நோக்கம் மகிழ்ச்சி, சந்தோஷம், பரஸ்பர புரிந்துணர்வு, விட்டு கொடுப்பு, அவரவருடைய ஹக்குகளை மாறி மாறி வழங்குவது, மன்னிப்பது. இவ்வாறு வாழுகிற போது அல்லாஹுடைய உதவியை கொண்டு அந்த குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியான இடமாக இருக்கும். இந்த முயற்சியை நம்முடைய மக்கள் மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக திருமண வாழ்க்கையில் நுழைந்து பிரச்சனைப்பட்டு கொண்டிருக்கிறவர்கள் நிதானமாக யோசிக்க வேண்டும். சிலர் 10 வருடங்கள் திருமணம் முடித்து பிரச்சனையோடு இருப்பார்கள். இந்த 10 வருடங்களும் பிரச்சனைப்பட்டு எதை சாதித்தோம் நாம்? சிலர் 20-30 வருடங்கள் ஆகியிருக்கும் தொடர்ச்சியான பிரச்சனை. இந்த பிரச்சனையால் எதை சாதித்தோம்? மன அழுத்தம், நோய், நிம்மதி இல்லை, கோபம், விரக்தி, இவற்றை தவிர எதை நாம் அடைந்து கொண்டோம் என்பதை யோசிக்க வேண்டும். இன்னும் இருந்தால் சொற்ப காலம் இருக்கப் போகிறோம். அதற்குள்ளும் பிரச்சனை தானா என்று யோசித்தால் இது ஒரு சின்ன மேட்டர். இது இந்த உலகத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எதுவுமே நிரந்தரம் என்று கிடையாது. இது ஒரு யதார்த்தமான உண்மையாகும். எந்த ஒன்றும் நிரந்தரம் இல்லை. நீங்கள் எதை எடுத்து பாருங்கள், ஒவ்வொன்றாக உங்களுடைய வாழ்க்கையோடு தொடர்புடைய ஒவ்வொரு விஷயமாக எடுங்கள். உங்களுடைய வயது, உங்களுடைய சிறு பருவம், வாலிபம், உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய பொருளாதாரம், இப்போ நம்ம ஒரு வீடு கட்டியிருக்கிறோம், அந்த வீட்டின் அழகு, அந்த வீட்டின் அமைப்பு, ஒரு மரத்தை நாடுகிறோம், அந்த மரத்தின் நிலை, நம்முடைய வியாபாரம், எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எல்லாமே மாறிக்கொண்டிருக்கும். கடைசியிலே ஒரு முற்றுப்புள்ளி இருக்கிறது இந்த உலகத்தில். எனவே இந்த அழிந்து போகக்கூடிய மறுமைக்கான விளைநிலமாக இருக்கிற இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா தரக்கூடிய வாய்ப்புகளை புத்திசாலித்தனமாக பயன்படுத்த வேண்டும். அதிலும் குறிப்பாக ஒரு முஃமினை பொறுத்தவரையில் குர்ஆன் ஹதீஸை வாழ்க்கை நெறியாக ஏற்று வாழக்கூடிய, அல்லாஹுவையும் ஈமான் கொள்ள வேண்டிய ஏனைய அம்சங்களையும் சரியாக ஈமான் கொண்டிருக்கிற ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அவன் இந்த உலக வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிய வேண்டும், குடும்ப வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிய வேண்டும். அதை விடுத்து மன அழுத்தத்தோடு எந்த நேரமும் பிரச்சனை, எந்த நேரமும் மன அழுத்தம், எந்த நேரமும் கோபம், வெளியிலே ஒரு டிராமா, இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹு தஆலா பாதுகாக்க வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் ஒரு அழகிய வாழ்க்கை நெறி, ஒரு லைஃப் ஸ்டைல் என்கிற ஒரு அமைப்பில் நமக்கு நிம்மதியாக இந்த உலகத்தில் வாழ்வதற்கான வழிகளை எல்லாம் இஸ்லாம் தந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் குடும்ப வாழ்க்கை விஷயத்தில் நமக்கு அழகான வழிகாட்டலை தந்திருக்கிறது. கணவனும் மனைவியும் வாழும்போது கண்டிப்பாக பிரச்சனைகள் வர வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அப்படி பிரச்சனைகள் வந்தால் அதை தீர்ப்பதற்கான வழிகளும் தரப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே கணவன் மனைவிக்கிடையில் புரிந்துணர்வு குறைந்து மனைவி கணவனுக்கு கட்டுப்படாத ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த மனைவியை எப்படி ஹேண்டில் பண்ண வேண்டும், அந்த பிரச்சனையை எவ்வாறு கையாள வேண்டும் என்கிற இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா அழகாக சொல்கிறார். கணவன் மனைவியை அழைத்து உட்கார வைத்து அவளுக்கு நசிஹத் செய்வது, அவளுக்கு நசிஹத் செய்வது, ஃபஇதூஹுன்ன, நல்ல அட்வைஸ் பண்ணுவது. நம்ம ரெண்டு பேரும் திருமணம் முடித்திருப்பது வாழ்வதற்காக, சண்டை பிடிப்பதற்காக அல்ல. நமக்கு குழந்தைகள் இருக்கின்றன, நாம் முதுமை அடைந்து கொண்டு செல்கிறோம், நம்முடைய வயது போய்கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக சண்டை பிடித்து கொண்டிருந்தால் வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம்? நம்ம சாதிக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்கிறது. நம்முடைய இபாதத்துகளை நாம் கட்டி எழுப்ப வேண்டி இருக்கிறது, தௌபா செய்ய வேண்டி இருக்கிறது, மறுமைக்கு தயாராக வேண்டி இருக்கிறது என்று மனைவியை அழைத்து மனைவிக்கு நல்லுபதேசம் செய்வது. இப்போ நல்லுபதேசம் நிச்சயமாக மூமின்களுக்கு பயனளிக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார். அது ஒரு பேசிக்கான விஷயம். நல்லுபதேசம் ஈமான் இருந்தால் பயனளிக்கும். அப்படியும் சில நேரம் அடமண்டாக இருந்து அந்த உபதேசம் பயனளிக்கவில்லை என்றால் கணவன் தன்னுடைய அதிருப்தியை வெளிக்காட்டும் முகமாக படுக்கையிலே மனைவியை பிரிந்திருக்கலாம். அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஹ்ஜுருஹுன்ன ஃபில் படுக்கையிலே மனைவியை பிரிந்திருப்பது. அப்போ ஒரு விபரமான பெண், மார்க்க ஞானம் உள்ள ஒரு பெண், வளமையாக தன்னோடு தூங்கி வந்த கணவன் இன்று தனியாக தூங்குகிறான் என்பதை காணும் போது அவள் நிச்சயமாக உணர்வு பெறுவாள். இப்ப படுக்கையிலே பிரிந்திருந்தும் அந்த பெண் அதை அலட்டிக் கொள்ளவில்லை என்றால் அதற்கு பிறகு காயம் வராத முறையில் முகத்தில் அடிக்காமல் ஏதாவது ஒரு இடத்திலே தட்டுவது, லேசாக அடிப்பது போல தட்டுவது. பாரதூரமாக இன்று சில கணவன்மார் மிருகத்தனமாக நடந்து கொள்வது போல அல்ல. உலமாக்கள் அதை பற்றி சொல்லும்போது சில சின்ன குச்சிகளை வைத்து தட்ட வேண்டும் என்று சொல்கிறார். அடிப்பது என்றால் அங்கே எதை வெளிப்படுத்துவது என்றால், என்னுடைய கணவன் என்னோடு கோபமாக இருக்கிறான் என்பதை அந்த மனைவிக்கு உணர்த்துவதுதான் அதனுடைய நோக்கமே தவிர பனிஷ்மெண்ட் அல்ல. அவளை அடித்து காயப்படுத்துவது. சில கணவன்மார் மிருகங்களாக இருக்கிறார்கள் என்று மனைவியுடைய முகத்தில் தண்ணீரை ஊற்றுவது. சில கணவன்மார் இருக்கிறார்கள் வெந்நீரை ஊற்றி விடுவார்கள், கறியை ஊற்றுவார்கள், கண்ட நின்றபடி அடிப்பார்கள். லேசான விஷயம் அல்ல. அந்த பெண் மன்னிக்காவிட்டால் இவனுக்கு நரகம்தான். ஏனென்றால் அவருடைய உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. சும்மா சிம்பிளாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள், யாரும் பார்க்கவில்லை. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்கிற ஒரு சமூகத்திற்குள் நாம் வாழுகிறோம் என்கிற நினைப்பில் நமக்கு ஆதிக்கம் இருக்கிறது என்ற அந்த ஆண் ஆதிக்க வெறியோடு நடந்து கொள்ளக்கூடிய மிருகத்தனமான கணவர்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். உனக்கு பிடிக்கலன்னா தலாக் சொல்லிட்டு போ. அடிப்பதற்கும் உடைப்பதற்கும் அல்லது அந்த பெண்ணை கொடுமைப்படுத்துவதற்கும் உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. அப்ப கணவன் அட்வைஸ் பண்ணுகிறார், படுக்கையில் பிரிந்திருக்கிறார். அதற்கு பிறகு தன்னுடைய வெறுப்பை வெளிப்படுத்தக்கூடிய முறையில் லேசாக தட்டுகிறார். அப்பவும் அந்த பெண் புரிந்து கொள்ளவில்லை என்றால் உண்மையில் இந்த பெண் திருத்தப்படுவதற்கு வாய்ப்பு குறைவு. எனவே அப்படியான பெண்களை அடுத்த ஒரு லெவலுக்கு போறது நான்காவது கட்டம். குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள், இந்த கணவனுடைய தரப்பில் உள்ள பெரியவர்கள், அதே போல அவளுடைய தரப்பில் உள்ள பெரியவர்கள் சேர்ந்து உட்கார்ந்து பேசி ஒரு சமாதானத்திற்கு கொண்டு வர விரும்புவது, முயற்சிப்பது. இப்போ இவர்கள் ரெண்டு பேரும் உடன்பட்டால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உதவி செய்வான். ஆனால் அடமண்டாக அதிலும் இருந்தால் அதற்கு மேல் வாழ்வதில் அர்த்தமில்லை. அதற்கு பிறகு தலாக் என்கிற நிலைக்குத்தான் போக வேண்டும். அதைத்தான் அல்லாஹு தஆலா இங்கே 227வது வசனத்தில் இன் அஸமு தலாக், அவர்கள் தலாக்கை உறுதியாக தீர்மானித்து கொண்டால், சில தலாக்குக்கு தான் போவது என்று தீர்மானித்தால் அதில் நான் சரியாக இருக்கிறேனா, இந்த தலாக் முடிவில் நான் சரியான முடிவு தான் எடுத்திருக்கேன், நீதியான நேர்மையான அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் முடிவெடுத்திருக்கிறேனா என்பதை பார்க்க வேண்டும். அதுக்காக தான் அல்லாஹ் சொல்றான், ஃபைன் அல்லாஹ் சமீஉன் அலீம். அல்லாஹ் கவனமாக செவிமடுக்கக்கூடியவனாகவும் மிக தெளிவாக அறிந்தவனாகவும் இருக்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த தலாக்குடைய விஷயத்துல ஆண்களும் தான் பெண்களும் தான் உள்நோக்கம் வைத்து செயற்படுகிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. சில கணவன்மார் வேறொரு திருமணத்தை பார்த்துவிட்டு இந்த மனைவியோடு போர் அடித்து விட்டால் பிரச்சனைகளை கிரியேட் பண்ணி தலாக்குக்கு போறது. உங்களோட உள்ளத்தை அல்லாஹ் அறிந்தவர், கவனமாக இருக்கு. அதுபோல சில பெண்களும் சில சுயநலங்களுக்காக வேண்டி இவ்வாறான முடிவுகளுக்கு செல்வார்கள். அப்படியானவர்களுக்கும் அல்லாஹ் சொல்கிறான், ஃபைன் அல்லாஹ சமீஉன் அலீம். நிச்சயமாக அல்லாஹ் செவிமடுப்பவனாகவும் நன்கறிந்தவனாகவும் இருக்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தலாக்கோடு தொடர்பான பல்வேறு சட்டங்கள் தொடர்ச்சியாக சொல்லப்படுகின்றன. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த வகுப்பிலே அவற்றை நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம்முடைய குடும்பங்களை மகிழ்ச்சியான, சந்தோஷமான, அவனுக்கு பொருத்தமான குடும்பங்களாக ஆக்கி வைக்க வேண்டும். குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய முறையில் நம்முடைய குடும்ப வாழ்க்கை அமைத்துக் கொள்ள அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் உதவி செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா